Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, science first free test series வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ நம்மளுடைய குரூப் ஃபோர் தேர்வானது உங்களுக்கு தெரியும். Group two and group two ஃபோருக்கு வந்து எய்ம் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. குரூப் ஃபோர் தேர்வு முதல்ல வரதுனால அதுக்கான முக்கியத்துவத்தை இன்னும் கொடுத்து நல்லாவே படிச்சுட்ருப்பீங்க. ஸோ இரநூறு கேள்விகள் மொத்தம் வந்து இருக்கும். அதுக்கு முந்நூறு மதிப்பெண்கள். அதில் சயின்ஸுடைய மதிப்பெண்கள் அப்படின்றதும் நமக்கு கண்டிப்பாக முக்கியமானது தான். கேள்விகள் குறைவு அப்படின்றதுக்காக அதை ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. நல்ல போஸ்டிங்ஸ் வந்து இதனால் மிஸ் ஆகிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிங்க. இந்த இதுக்கான போர்ஷன் என்னன்றதை பார்த்தலாம். இது test two, test one already upload பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். இது டெஸ்ட் டூ. நைன்த்து சூழ்நிலை அறிவியல், டென்த்து உடல்நலம் மற்றும் நோய்கள். இந்த ரெண்டு பாடத்தை படிச்சுட்டு இந்த லெசனை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட்டை எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டேன். சைடில் ஒரு நோட் ஆர் பென் ரெண்டும் எடுத்து வச்சுட்டு நான் கொஸ்டின் வந்து ஃபஸ்ட்டு டிஸ்பிளே பண்ணுவேன். ஆன்சர் லெக் லாஸ்ட்டில், இப்போ டோட்டல் கொஸ்டின் முடிஞ்சோடனே ஆன்சர் லாஸ்ட்டில் சொல்வேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடணும் அப்படின்னா, பேப்பர் அண்ட் பென் ரெண்டையும் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட் கொஸ்டின் காமிக்கும் போது ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு ஏ பி சி டி எந்த ஆப்ஷன் அப்படின்றத எழுதிடணும். இதே மாதிரி தொடர்ந்து வந்து நீங்கள் எழுதிடணும். எழுதுனதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்லும்போது டிக் பண்ணிவிட்டு எத்தனை மார்க் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இது மாதிரி தான் வந்து இந்த தேர்வை அட்டன் பண்ணணும். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் எது? ஆப்ஷன்ஸ் நாலு இருக்குது. இதில் எந்த ஆன்சர் அப்படின்றத எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், போக்சோ சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? தேர்ட் கொஸ்டின், புகைப்பிடித்தலின் போது உண்டாகும் புகையில் உள்ள டேஸ் இரத்த சிவப்பணுவில் உள்ள ஹீமோகுளோபினுடன் பிணைப்பை ஏற்படுத்தி அதன் ஆக்சிஜன் எடுத்து செல்லும் திறனை குறைக்கிறது. ஃபோர்த் கொஸ்டின், புகையிலை எதிர்ப்புச் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஃபிஃப்த் கொஸ்டின், இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிக்ஸ்த் கொஸ்டின், புகையிலை பழக்கம் அட்ரினலின் சுரப்பை தூண்டுகிறது. இதற்கு காரணமான காரணி எது? உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? எட்டாவது கேள்வி பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, சாதாரண செல்களை விட புற்றுநோய் செல்கள் கதிர்வீச்சினால் சுலபமாக அழிக்கப்படுகிறது. ஏனெனில் அவை.
நைன்த் கொஷின், நிணநீர் முடிச்சுகள் மற்றும் மண்ணீரலை தாக்கும் புற்றுநோய் வகை எது? டென்த் கொஸ்டின், அளவுக்கு மிஞ்சிய மது பழக்கத்தினால் உருவாவது எது? லெவன்த் கொஸ்டின், இதய குழல் இதய நோய் ஏற்பட காரணம் என்ன? டுவெல்த் கொஸ்டின், எபிதீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஸ் என்று பெயர். பதிமூன்றாவது கேள்வி, மெட்டாஸ்டாசிஸ் இதனுடன் தொடர்புடையது எதனுடன்? பதினாலாவது கேள்வி, பாலிபேஜியா என்ற நிலை எதில் காணப்படுகிறது? அதாவது டேஸில் காணப்படுகிறது. பதினைந்தாவது கேள்வி, மது அருந்தியவுடன் உடலில் முதலில் பாதிக்கப்படும் பகுதி எது? பதினாறாவது கேள்வி, இயற்கையானது தன்னைத்தானே புத்துணர்வுடன் புதுப்பிக்கும் ஆற்றல் வாய்ந்தது என்று கூறியவர் யார்? பதினேழாவது கேள்வி, ஒரு பொருள் திரவ நிலையை அடையாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிலையை எவ்வாறு கூறுவர்? பதினெட்டாவது கேள்வி, வளிமண்டலம் எத்தனை சதவீதம் நைட்ரஜனை கொண்ட மூலமாக உள்ளது? பத்தொன்பதாவது கேள்வி, மீயொலி அலைகளை கொண்டு இடம் கண்டறியும் பாலூட்டி எது? இருபதாவது கேள்வி, நைட்ரஜன் சத்து நிறைந்த புழு விளக்கிய மண் எனப்படும் கழிவை வெளியேற்றுவது எது? இத்துடன் இருபது கொஸ்டின்ஸுமே முடிஞ்சிருக்கு. இருபது கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ண எல்லாருக்குமே வந்து ஆல் the best. அதில் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து சரியாக இருக்குது அப்படின்றத இதுக்கப்புறம் பார்த்துடலாம். தவறாக இருக்கக்கூடிய கேள்விகளை உடனே புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருங்க. தவறான கேள்விகளை புக்கில் உடனே பார்த்துட்டிங்கன்னா அது அழகாக மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். எக்ஸாமுக்கு நமக்கு அது ஹெல்ப் பண்ணும். வாங்க ஆன்சர் கீ பார்த்துடலாம். முதல் கேள்வி, மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் எது? Answer June twenty six.
இரண்டாவது கேள்வி, போக்சோ சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இது உங்களுக்கான கேள்வி. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது மற்றும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மூன்றாவது கேள்வி, புகைப்பிடித்தலின் போது உண்டாகும் புகையில் உள்ள கார்பன் மோனாக்சைடு இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபினின் பிணைப்பை ஏற்படுத்தி அதன் ஆக்சிஜன் எடுத்து செல்லும் திறனை குறைக்கும். எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு. கார்பன் அப்படின்றதுக்கு சி அப்படின்னு போடுவோம். மோனாக்சைடு, மோனாக்சைடில் ஆக்சைடு அப்படின்றது ஓ, ஆக்சிஜன்றதை ஓன்னு சொல்லுவோம். மோனோ அப்படின்னா எந்த நம்பரும் உள்ள ஒன் அப்படின்னு அர்த்தம். அந்த ஒன் போட்டாலும் ஒன்று தான், போடாட்டியும் ஒன்று தான். ஸோ இதோட சிம்பிள் கேட்டாங்கன்னா சிஓ. படிக்கும்போதே இதோட சிம்பிளும் படித்து வச்சுக்கோங்க, பொருத்துகளை கேட்டாங்கன்னா யூஸ் ஆகும். அடுத்தது கார்பன் டை ஆக்சைடு. இதுவும் அதே தான். கார்பன் அப்படின்றது சி, ஆக்சைடு அப்படின்றது ஆக்சிஜனை குறிக்கும். ஸோ ஆக்சிஜன், டை அப்படின்றது இரண்டு அப்படின்றத குறிக்கும். மோனோன்றது ஒன்று, டை அப்படின்றது இரண்டு. அடுத்தது சல்ஃபர் டை ஆக்சைடு. சல்ஃபர் அப்படின்றது எஸ், ஆக்சைடு அப்படின்றது ஓ, டை அப்படின்றது இரண்டு. ஸோ எஸ்ஓ டூ என்பது சரியானது. இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, சல்ஃபர் மோனாக்சைடு என்பதன் சிம்பிள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது கேள்வி, புகையிலை எதிர்ப்பு சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஈரோடு தமிழன்பனுடைய ஒரு நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டிருக்கும். அது எந்த நூல்? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ஐந்தாவது கேள்வி, இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer hyper glycaemia. So ரத்தத்திலோட குளுக்கோஸோட அளவு வந்து அதிகரிச்சிச்சு அப்படின்னா அதை என்னன்னு சொல்லுவோம்? கிளைசீமியான்னு சொல்லுவோம். ஸோ அதாவது ஹைப்பர் கிளைசீமியா. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஹைப்பர், ஓகேவா? ஹைப்பர் வேறு, ஹைப்போ வேறு. இப்போ அதிகரிக்கிறது ஹைப்பர் அப்படின்றது அர்த்தம். ஆறாவது கேள்வி, புகையிலை பழக்கம் அட்ரினலின் சுரப்பை தூண்டுகிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் நிக்கோட்டின். நிக்கோட்டின் என்பது புகையிலில் இருக்கக்கூடிய ஒரு இது. ஸோ இதுதான் அட்ரினலுடைய சுரப்பை அதிகமாக வந்து தூண்டும். அடுத்த கேள்வி, உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் மே முப்பத்தி ஒன்று. உங்களுக்கான கேள்வி, ஜனவரி மாதம் எட்டாம் தேதி எந்த தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. எட்டாவது கேள்வி, சாதாரண செல்களை விட புற்றுநோய் செல்கள் கதிர்வீச்சினால் சுலபமாக அழிக்கப்படுகிறது. ஏனெனில் துரித செல் புரிதல் தன்மை கொண்டது தான் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா புற்றுநோய் செல்கள். ஸோ அதனால தான் ஆன்சர். அடுத்தது பார்க்கலாம். நிணநீர் முடிச்சுகள் மற்றும் மண்ணீரலை தாக்கும் புற்றுநோய் வகை எது?
ஆன்சர் லிம்போமா. எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நின நீர் அப்படின்னா நீர். ஓகேங்களா? தண்ணி கேட்பாங்கல்ல, அப்போ அம்மா தண்ணி கேட்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? போமா போய் நீயும் வந்து குடிச்சிக்கோமா, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போமா அப்படின்னா நீர்னு வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மண்ணில் விளையாடாதன்னு சொன்னால் என்ன சொல்லுவோம்? போமா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா மறக்காது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, இந்த இடத்துல முடிச்சுகள்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல முடிச்சுக்கள்னு எழுதுறது சரியா அப்படின்றது உங்களுக்கு உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதுக்கான ரீசனும் சொல்லிடுவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா இந்த இடத்துல என்ன கான்செப்ட் கொண்டு வராங்கன்னா வல்லினம் மிகும் இடம் மிகா இடம். மேம் இதுக்கெல்லாமா அதை கொண்டு வருவீங்க அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இதை பார்க்கும்போதே இதை பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப இலக்கணம் ஈஸியாயிடும். ஸோ முடிச்சுக்கள் அப்படின்னு எழுதணும்னா இது தவறு. காரணம் என்ன அப்படின்னா லாஸ்ட்டில் கல் விகுதிகள் கா இல் இப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய விகுதிகள் இருந்தது அப்படின்னா அதற்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி ஒற்றெழுத்து, அதாவது புள்ளி வைத்த எழுத்து எழுதக்கூடாது. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு வாழ்த்துகள் அப்படின்னு தான் எழுதணும், வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதக்கூடாது. காரணம் கள் அப்படின்றது முடியுது, பைகள் அந்த மாதிரி. ஓகேங்களா? கள் அப்படின்னு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதற்கு முன்னாடி புள்ளி வைத்த எழுத்து, அதாவது ஒற்றெழுத்து பயன்படுத்தக்கூடாது. அடுத்த கேள்வி, அளவுக்கு மிஞ்சிய மது பழக்கத்தினால் உருவாவது எது? ஆன்சர் கல்லீரல் சிதைவு. அடுத்த கேள்வி, இதயக்குழல் இதய நோய், அதாவது இதயக்குழல் இதய நோய் ஏற்பட காரணம் என்ன? ஆன்சர் இதய தசைகளுக்கு போதிய இரத்தம் செல்லாமை தான் இதற்கான காரணம். இந்த இடத்தில் உங்களுக்கான கேள்வி, இரத்தத்தில் இரத்த சிவப்பணு அப்படின்னு சொல்லி சொல்வோம் இல்லையா? ஸோ இரத்த சிவப்பணு, இரத்த வெள்ளையணு, அது இல்லாமல் இன்னும் ரெண்டு இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இரத்த வெள்ளையணுக்கள், அதாவது இரத்த சிவப்பணுக்கள், இரத்த வெள்ளையணுக்கள் இன்னும் இரண்டு சொல்வாங்க. ஸோ அது என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது, எபிதீலிய செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு என்ன பெயர்? ஆன்சர் காரன் கார்சினோமா. Answer carcinoma. So வந்து எபிதீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாகிறதுக்கு தான் இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு க்ளூ சொல்கிறேன், ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஓகேவாக இருந்தால் பாருங்கள். உங்களுக்கு என்ன க்ளூ வந்து ஞாபகத்துக்கு எக்ஸாம்க்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையே க்ளூவாக வச்சு படிங்க. எப்பயுமே க்ளூ வச்சு படிங்க இந்த மாதிரி ஹார்டான வேர்ட்க்கெலாம், அப்போ தான் மறக்காது. ஸோ கார் வாங்கியிருக்காங்க புதுசாக அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. எப்படி அப்படிம்பாங்களே, எப்பி அப்படின்ற மாதிரி, எப்படி அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். மெட்டாஸ்டாசிஸ் இதனுடன் தொடர்புடையது. ஆன்சர் வீரியமிக்க கட்டி, அதாவது மாலிக்னன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்றது நமக்கு மாலிக்னன்ட்டோட தொடர்புடையது. அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
பாலிஃபாஜியா என்ற நிலை எதில் காணப்படுகிறது? அதாவது எந்த இதில் காணப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் டயபெட்டிஸ் மெல்லிடஸில் காணப்படுது. அடுத்த கேள்வி, மது அருந்தியவுடன் உடலில் முதலில் பாதிக்கப்படும் பகுதி எது? ஆன்சர் மைய நரம்பு மண்டலம். கல்லீரல் இப்போ தான் பார்த்தோம். நம்ம மதி அதிகமாக மது அருந்தும்போது முதல்ல சிதைவடையக்கூடிய உறுப்பு வந்து கல்லீரல் சிதைவு அப்படின்றத இப்போ பார்த்துருந்தோம். இயற்கையானது தன்னைத்தானே புத்துணர்வுடன் புதுப்பிக்கும் ஆற்றல் வாய்ந்தது என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Answer Helen Keller. இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, ஐன்ஸ்டீன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஐன்ஸ்டீனுடைய சமன்பாடு என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதாவது இ ஈக்குவல் டு அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த சமன்பாடு என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சர் சி வி ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசு எப்போது கொடுக்கப்பட்டது அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஒரு பொருள் திரவ நிலையை அடையாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிலையை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் பதங்கமாதல். அதாவது ஒரு சூடம் இருக்குது அப்படின்னா அந்த சூடம் வந்து எப்படி இருக்கும்? நல்லா திண்மமாக இருக்கும். திண்மம்ன்றது திடப்பொருள். அப்போ இது திடப்பொருள். இதை வந்து என்ன பண்ணணும்? எப்பயுமே வந்து திடப்பொருள் வந்து அடுத்து தின், இப்போ இதுதான் வந்து திடம்னு சொல்கிறோம், அதாவது திடப்பொருள். இது என்ன பண்ணணும்னா திரவமாக மாறிட்டு தான் வாயு நிலைக்கு மாறணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ இதில் இந்த சூடம்ன்றது எப்படி, நம்ம இந்த சூடத்தை பொருத்தணுன்னே தண்ணியாக மாறிட்டா அது வந்து காணாமல் போகும் இல்லை. இதை நம்ம பொருத்தணும் அப்படின்னா இதை பொருத்தணும்னா என்ன ஆகும்? இந்த சூடம் டைரெக்டாக ஆவியாகி போயிடும். அப்போ இந்த இடத்துல திடப்பொருள்லேருந்து டைரெக்டாக வாயு பொருளுக்கு வந்திருக்காங்க. இடையில இந்த திண்மம், அதாவது சாரி திண்மத்துலேருந்து திரவம் அப்படின்ற அந்த ப்ரொசீஜர் வரவே இல்லை. ஸோ அப்போ திண்மத்துலேருந்து டைரெக்டாக வாயு நிலைக்கு போச்சு அப்படின்னா அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இந்த பதங்கமாதல். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் இப்போ நம்ம பார்த்த சூடம் அப்படின்னு சொல்லலாம், சாம்பிராணி சொல்லலாம், இந்த மாதிரியான பொருட்கள். பதினெட்டு, வளிமண்டலம் எத்தனை சதவீதம் நைட்ரஜனை கொண்ட மூலமாக உள்ளது? அதாவது நைட்ரஜன், அதாவது வளிமண்டலம்னா மொத்தம் நூறு சதவீதம் காற்று இருக்குது அப்படின்னா அதில் வந்து இந்த நைட்ரஜன் வந்து எண்பது எழுபத்தி எட்டு சதவீதம் இருக்கும். மீதி இருபத்தி ஒரு சதவீதம் வந்து நமக்கு ஆக்சிஜன் இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய இந்த இங்கே இதை ரெண்டையும் நீங்கள் கூட்டினீங்கனாலே தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்துடும். இந்த மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு சதவீதத்தெலாம் கார்பன் டை ஆக்சைடு, ஆர்கான் இந்த மாதிரி வாயுக்கள் இருக்கும். மீயொலி அலைகளை கொண்டு இடம் கண்டறியும் பாலூட்டி எது? ஆன்சர் வவ்வால். அதாவது இப்போ இதுதான் வவ்வால் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பூச்சி இருக்குன்னு வைங்க. அது என்ன பண்ணும்? அது வாயிலேருந்து சவுண்டு இந்த மாதிரி வெளியே விட்டுட்டே இருக்கும். இது போய் என்ன பண்ணும்? இப்படியே இந்த சவுண்டு அது வந்து வலி சவுண்டு வெளியே விடும்போது இந்த மாதிரி ஒரு அலைகளாக அந்த சவுண்டு வந்து போகும். இங்கே போயிட்டு என்ன பண்ணும்? இதுக்கு மேலே அதனால போக முடியாது. ஏன்னா இந்த இடத்துல ஒரு பொருள் இருக்குது. இதில் பட்டுட்டு என்ன பண்ணும்? இதுக்கிட்டே திருப்பி வரும். இந்த டேரெக்ஷனில் இதே மாதிரி திருப்பி வந்து அதுக்கிட்டே வந்துடும். இதை வந்து கண்டுபிடிச்சி இந்த இங்கேருந்து இங்கே தூரம் போகுது பார்த்தீங்களா, இந்த தூரத்தை உணரக்கூடிய திறன் வந்து யாருக்கு இருக்கும்னா வவ்வாலுக்கு இருக்கும். அப்போ இவ்வளோ தூரத்தில் ஒரு பொருள் இருக்குது, அது நம்மளோட இரையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு வவ்வாலுக்கு உதவுறதே இந்த மா மீயொலி அலைகள் தான். ஸோ அடுத்தது மண்புழு அப்படின்றத நம்ம உழவர்களின் நண்பன் அப்படின்றத அதிகமாக சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது இருபதாவது கேள்வி, நைட்ரஜன் சத்து நிறைந்த புழு விளக்கிய மண் எனப்படும் கழிவை வெளியேற்றுவது எது? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மண்புழுன்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் ஆன்சர். இப்போ நான் மேலே கேட்டேன் இல்லையா, அதுக்கான சரியான பதிலும் கூட இதை சொல்லலாம் நம்ம. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ரீசனே இதுதான். ஸோ அதான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் தெரியுதோ அப்படின்றதுக்காக தான் நம்ம இப்போ அதை கேட்டிருந்தோம். ஓகே, இப்போ வந்து நமக்கு இருபது கேள்விகளுமே முடிஞ்சிருச்சு. இந்த தேர்வை எழுதின அனைவருக்கும் ஆல் the best. தொடர்ந்து தேர்வை எழுதும்போது மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு காரணத்தையும் கொண்டு படிப்பை மட்டும் கைவிடக்கூடாது. இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு உங்களது படிப்பை தொடருங்கள். எங்கள் டீம் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.